Akilam சொந்தங்களுக்கு வணக்கம். அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் விவகாரம் நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. கோட்டை ரயில் பயணிகளுக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. 8 ரயில்கள் சேவை ரத்து. யாழ் உள்ளிட்ட பல பகுதிகளில் மழை விடுக்கப்பட்டுள்ள அவசர எச்சரிக்கை. துரித நடவடிக்கை எடுக்கப்படும் கல்வி அமைச்சு அறிவிப்பு. 4 வயது சிறுமி கொடூரமாக தாக்கப்பட்ட சம்பவம், ரணில் கடும் கண்டனம். ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக ரணில் முக்கியஸ்தர் வெளியிட்ட அறிவிப்பு. வாகன இறக்குமதிக்கான அனுமதி தொடர்பில் வெளியான தகவல். இலங்கையில் எய்ட்ஸ் நோய் அதிகரிப்பதால் 13 பேர் பலி. வெளிநாட்டிலிருந்து இலங்கை வந்த பெண் படுகொலை. தொடர்பான விரிவான செய்திகள். உள்ளூராட்சி சபை தேர்தலை நடத்தாததன் மூலம் பொதுமக்களின் அடிப்படை மனித உரிமைகள் மீறப்பட்டுள்ளமை தொடர்பான வழக்கின் தீர்ப்பை உயர் நீதிமன்றம் ஒத்திவைத்து உத்தரவிட்டுள்ளது. கடந்த ஆண்டு மார்ச் 9ஆம் தேதி நடைபெற இருந்த உள்ளூராட்சி சபை தேர்தலை நடத்தாததன் மூலம் பொதுமக்களின் அடிப்படை மனித உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக தொடரப்பட்ட மனு மீதான விசாரணையை முடித்து வைத்தே இந்த உத்தரவிட்டுள்ளது. இந்த மனு மீதான விசாரணை பிரதம நீதியரசர் ஜெயந்த ஜெயசூரிய தலைமையிலான ஐவரடங்கிய உயர் நீதிமன்ற நீதியரசர்கள் அமர்வு முன்னிலையில் நேற்று நடைபெற்றது. இந்நிலையில் மனுக்கள் தொடர்பான வாய்மொழி பரிந்துரைகள் வழங்கல் நேற்றுடன் நிறைவுக்கு வந்துள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தி, தேசிய மக்கள் சக்தி, மாற்றுக் கொள்கைகளுக்கான மையம் மற்றும் பெப்ரல் அமைப்பு ஆகியன இந்த மனுவை சமர்ப்பித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரயில்வே லோகோமோட்டிவ் ஆபரேட்டிங் இயந்திர பொறியியலாளர்கள் சங்க சாரதிகள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதன் காரணமாக கோட்டை ரயில் நிலையத்தில் இருந்து புறப்படும் 8 ரயில்கள் இன்றைய தினம் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. ரயில்வே லோகோமோட்டிவ் இயந்திர பொறியியலாளர்கள் ரயில் சாரதிகளின் பதவி உயர்வு தாமதம் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகளை முன்வைத்து நேற்று நள்ளிரவு முதல் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இதன்படி ரயில் சாரதிகளின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண தவறியதன் காரணமாகவே பொது முகாமையாளர் உள்ளிட்ட அதிகாரிகள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
யாழ் காங்கேசன்துறையில் இருந்து புத்தளம், கொழும்பு மற்றும் காலியூடாக ஹம்பாந்தோட்டை வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளில் பல இடங்களில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. மேல் சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களிலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 40 தொடக்கம் 50 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். முல்லைத்தீவிலிருந்து காங்கேசந்துறை மற்றும் மன்னாரூடாக புத்தளம் வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளும் ஹம்பாந்தோட்டையில் இருந்து பொத்துவில் வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளும் அவ்வப்போது கொந்தளிப்பாக காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. கடலில் பயணம் செய்வோரும் மீனவ சமூகமும் இவ்விடயம் தொடர்பாக அவதானமாக இருக்குமாறு அறிவுறுத்தப்படுகின்றார்கள். வெள்ளம் பாதித்த பகுதிகளில் உள்ள மாணவர்களுக்கு அடுத்த 2 வாரங்களுக்குள் பாடப்புத்தகங்களை வழங்குவதற்கு துரித நடவடிக்கை எடுக்கப்படும் என கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார். கொலன்னாவ மற்றும் களனிமுள்ள பிரதேசங்களில் அண்மையில் ஏற்பட்ட வெள்ளத்தினால் பாடப்புத்தகங்களை இழந்த பாடசாலை மாணவர்களின் அவல நிலை குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர் மரிக்கார் வெளிப்படுத்தியுள்ளார். இதற்கு நாடாளுமன்றத்தில் வைத்து பதிலளிக்கும் போதே கல்வி அமைச்சர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அடுத்த 2 வாரங்களுக்குள் வெள்ளத்தினால் பாடசாலை பாடப்புத்தகங்களை இழந்த மாணவர்களுக்கு உதவுவதற்கு அமைச்சுடன் இணைந்து வேலை திட்டம் ஒன்றை வகுக்கவுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தந்தை ஒருவரினால் 4 வயது சிறுமி கொடூரமாக தாக்கப்பட்ட சம்பவத்திற்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கண்டனம் வெளியிட்டுள்ளார். இந்த சம்பவத்துடன் தொடர்புடையவர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். தனது அதிகாரப்பூர்வ எக்ஸ் தளத்தில் இந்த விடயம் பற்றி அவர் குறிப்பிட்டுள்ளார். 4 வயது சிறுமி மீதான கொடூர தாக்குதல் நாட்டை உலுக்கியதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார்.
இந்த தாக்குதலை நடத்தியவருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் அதேவேளை சிறுமியின் நலனுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார். பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு உதவிகள் வழங்கப்பட வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சிறுவர்களின்றி நாளைய எதிர்காலம் கிடையாது என்பதனை அனைவரும் நினைவில் நிறுத்திக் கொள்ள வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். இவ்வாறான சம்பவங்களை தடுக்க சட்ட திருத்தங்களை மேற்கொள்ளுமாறு கோரிக்கை முன்வைத்துள்ளார். சிறுவர்களின் நலன்களை உறுதி செய்வதற்கு அதிஉச்ச முக்கியத்துவம் வழங்கப்பட வேண்டும் என ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். பதவிய பிரதேசத்தில் இடம்பெற்ற இந்த சம்பவம் தொடர்பில் சமூக ஊடகங்களில் காணொலி வெளியிடப்பட்டிருந்தது. கூகுள் சமித என்ற நபரே இந்த தாக்குதலை மேற்கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கையில் எதிர்வரும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடுவார் என ஜனாதிபதி ஆலோசகர் பேராசிரியர் ஆசு மாரசிங்க தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்கவின் புதிய அரசியல் அலுவலகத்தை கொழும்பில் நேற்றைய தினம் திறந்து வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி ரணில் தமது அரசியல் நடவடிக்கைகளுக்கான அலுவலகத்தை திறந்து வைத்துள்ளார். இதேவேளை ஜனாதிபதி தேர்தல் இந்த ஆண்டில் குறிப்பிட்ட காலப்பகுதியில் நடாத்தப்படும் என ஜனாதிபதி ரணில் ஏற்கனவே தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்குவது குறித்து கலந்துரையாடப்பட்டுள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியாம்பலப்பிட்டிய தெரிவித்துள்ளார். உள்ளூர் வாகன உற்பத்தியாளர்கள் குழுவுடன் நிதியமைச்சில் நேற்று கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றிருந்தது. இதில் வைத்து கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இறக்குமதி கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்ட காலப்பகுதியில் 44,430 வாகனங்கள் சந்தைக்கு கொண்டுவரப்பட்டுள்ளன. அவற்றில் 38,144 உந்தூர்லிகள் மற்றும் 6,286 மகிழுந்துகள் உள்ளடக்குகின்றன என சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கையில் இவ்வாண்டின் முதலாவது காலாண்டில் 207 பேர் HIV நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளதோடு 13 பேர் உயிரிழந்துள்ளதாக தேசிய பால்வினை நோய்கள் மற்றும் எய்ட்ஸ் கட்டுப்பாடு திட்டம் தெரிவித்துள்ளது. இது 165 பேர் HIV நோயினால் பாதிக்கப்பட்டிருந்த கடந்த ஆண்டுடன் ஒப்பிடும்போது 25% அதிகரிப்பை காட்டுகிறது. இவ்வாண்டின் முதலாவது காலாண்டில் பதிவான நோயாளர்களில் 23 ஆண்களும் 5 பெண்களும் 15 தொடக்கம் 24 வயதுக்குட்பட்டவர்கள் ஆவர். எஞ்சியவர்கள் 25 வயதுக்கு மேற்பட்டவர்கள் ஆவர். HIV ஆண் மற்றும் பெண் நோயாளர்களின் விகிதம் 7:1 ஆக உள்ளது. இதேவேளை கடந்த ஆண்டு 43 HIV நோயாளர்கள் உயிரிழந்துள்ளனர். இதுகுறித்து தேசிய பால்வினை நோய்கள் மற்றும் எய்ட்ஸ் கட்டுப்பாடு திட்டத்தின் பணிப்பாளர் வைத்தியர் வினோத் தர்மகுலசிங்க தெரிவித்துள்ளதாவது, 2018ஆம் ஆண்டிலிருந்து HIV தொற்றாளர்களின் எண்ணிக்கை கணிசமாக அதிகரித்து வருகிறது. பரிசோதனை திறன் விரிவாக்கம், பாலியல் கல்வி மற்றும் ஆபத்தான பாலுறவு நடத்தை குறித்து மக்களிடையே கல்வி அறிவு இன்மை, அறிவு மற்றும் உரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்காதது தொற்றாளர்கள் அதிகரிப்பிற்கு காரணம் என குறிப்பிட்டுள்ளார்.
குருநாகல் மாவத்தகம பிரதேசத்தில் வெளிநாட்டில் இருந்து இலங்கைக்கு வந்த பெண்ணொருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். குறித்த பெண் வீட்டில் தனியாக வசித்து வந்த நிலையில் நேற்றிரவு படுகொலை செய்யப்பட்டுள்ளார். மாவத்தகம போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பிளஸ் பகுதியில் உள்ள வீடொன்றினுள் கூரிய ஆயுதத்தினால் தாக்கி கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர் 62 வயதுடைய பெண் எனவும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் போலீசார் கூறியுள்ளனர். இத்துடன் அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள Akilam ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.